THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசத்தில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாளை முன்னிட்டு தங்கமுத்து மாரியம்மன் கோவில் சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சி. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றிய பேரூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பில் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு தங்கமுத்து மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பிரேம்நாத் பைரன் தலைமையில் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளரும் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளருமான ரெங்கசாமி கலந்து கொண்டு தங்கமுத்து மாரியம்மன் கோவில் சிறப்பு வழிபாடு செய்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் பாபநாச கடைவீதியில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஜெயராமன், பாபநாசம் பேரூர் செயலாளர் குமார், ஐயம்பேட்டை பேரூர் செயலாளர் சிட்டிபாபு, பொதுக்குழு உறுப்பினர் திவாகரன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஆனந்தி, மாவட்ட சிறுபான்மையினர் அமைப்பாளர் சாகுல் ஹமீது, நிர்வாகிகள் தாஜுதீன், ரமேஷ், புகழேந்தி, ராமலிங்கம், மணிமாறன், வெங்கட்ராமன், ரஜினிகாந்த், ராஜ், குழந்தைவேலு, வளர்மதி, சத்யா மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர சார்பணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன்.